இந்த அண்ணன்மார்னா யாரு, எங்க இருந்தாங்க அப்படின்னா, பாம்புக்கு மாடு மேலே போகிறத பார்க்குறங்க, அப்பப்பப்பப்பா கண்ணு கோடி வேணும். அப்படி மனுஷனாக பிறந்தவ தமிழகத்தில் இருக்கிறவ ஒரு முறைனாலும் இந்த அண்ணமார் கோயில் வாசலை போய் முதிச்சுட்டு வரணும். அங்கே ரெண்டு சமூகம் போகிறதுக்கு இது வரைக்கும் விருப்பப்படுறதில்லை, அங்கே தடை விதிக்கப்படுறதுன்னு சொல்கிறாங்க. அது எந்த அளவுக்கு மீன் நம்மளுக்கு தெரியாது. அப்படி குளம் காத்த தெய்வம் நம் குலதெய்வம். சில பேர்த்துக்கு குலதெய்வமே தெரியாது. எப்படின்னு எப்படி குலதெய்வத்தை கண்டுபிடிக்கிறது அப்படின்னா, வீட்டு நிலவாசல் இருக்குது பாருங்க, அதுக்கு உள்ளுப்புறமா அந்த ஏழு கன்னிகளில் ஒரு கன்னி kulatheiva valipadu, சிறுதெய்வ வழிபாடும்பாங்க. அந்த குலதெய்வம் சிறுதெய்வமாக இருக்குதுன்னு நினச்சிக்காதீங்க. அது மட சக்தி வேற எந்த தெய்வத்துக்கும் இல்லை. அன்னம்படைகளத்தை அருக்காணி பொற்களத்தை ஒன்னி உள்ள நாட்டிலே வீரமலக்காட்டிலே வாழ்ந்த எங்க சாமி தெய்வமே அருக்காணி தங்கமே என்னமார் சாமி இளைய மலரடி போற்றி போற்றி போற்றியே. இன்னைக்கு முந்தி முந்தி நாயகனே முருகா சரஸ்வதி கந்தனுக்கு முன் பிறந்த கற்பகமே முன்னடவாய் யானை முகத்தோனே ஐந்து கரத்தோனே ஆயிரங்கண்ணுடையால் பெற்றெடுத்த பெருமகனே கந்தப்ப கணபதி தந்தி கணபதி உன் மலரடி சவரடியாம் போற்றி போற்றி போற்றியே. தேக்கிழமேல் வள்ளி கொண்டதே இலை மாய்வானாக்கள மேல் வள்ளி கொண்ட நான் முகத்தின் மைதுனா அந்த சங்கர் பெருமை கொண்ட இன்னைக்கு ஒன்னர் பெருமை கொண்ட இன்னைக்கு பால்கடல் வள்ளி கொண்ட பறந்தாமா நான் எடுத்து சொல்ல எனக்கு நாக்கு பெறலாம நல்ல குறை ஆகாம இன்னைக்கு எழுத்து பெறலாம எந்த குறை ஆகாம எனக்கு வாத்தி வரங்கொடப்பா வாக்கணத்தில் நெய் எடுப்பா அள்ளி வரங்கொடுப்பா அடிப்பரமா நெய் எடுப்பா. ஓம் அன்னமார் பெரும்புகளை போற்றி போற்றி. எல்லாத்துக்கும் வணக்கம்ங்க. நான் தான் உங்கள் விஜய் டிவி புகழ் விவசாயி மஞ்சுநாதன் பேசுகிறேன். எத்தனையோ பட்டிமன்றங்களில் அன்னமாருடைய படுகளத்தை நான் பாடி நீங்கள் கேட்டிருப்பீங்க. இந்த அண்ணன்மார்னா யார், எங்கே இருந்தாங்க அப்படின்னா, பொன்னிவள நாடு வீரமலைக்காடுன்னு ஒரு இடம். அந்த பொன்னிவள நாடு வந்து எங்கே இருக்குது அப்படின்னா, கரூர் மணப்பாறை பக்கத்தில் இருக்குது. அந்த வீரப்பூர் பொன்னிவள நாடுங்கிறது வீரப்பூர், பாச்சலூர், இப்படி பதினாறு கிராமங்களை உள்ளடக்கிய ஒரு பொன்னிவள நாடு. ஆலாத்தா கவண்டம் கோலாத்தா கவண்டம் கோலாத்தா கவண்டம் குன்னுடையா. அந்த குன்னுடையானுக்கு அருண் போதவர்கள் தான் அண்ணன்மார் சாமிகள். இவங்க எப்படி பிறந்தாங்கன்னா வரத்தில் பிறந்ததாக சொல்கிறாங்க. அதாவது முன்னேறும் குழந்தை இல்லாமல் பின்னேறும் குழந்தை இல்லாமல் இன்னைக்கு அந்த தாய் அருக்காணி தங்கத்துடைய தாயார் தாமர் கவுண்டச்சிக்கு குழந்தை இல்லாமல் தவசு மலையில் போய் தவம் இருந்து வரத்தில் வாங்கின வரப்புதல்வர்கள் தான் இவங்க.
பெரியண்ணன் அப்படின்னு சொன்னால் பொன்னர், சின்னண்ணன் சொன்னால் சங்கர். இந்த பொன்னிவள நாடு வீரமலைக்காடு எங்கே இருக்குது அப்படின்னா மணப்பாறை பக்கத்தில் இருக்குது. வருஷம் ஒரு தடவை மாசி திருவிழா. இது மிகப்பெரிய திருவிழா. இது வந்து வரலாறு தான். இன்னைக்கு ஆயிரத்தி அறநூற்றி முப்பதுன்னு சொல்கிறாங்க கிமுல, ஆயிரத்தி அறநூற்றி முப்பது கிபின்னு சொல்கிறாங்க. இன்னும் இது வரைக்கும் அதுக்கான கல்வெட்டு வந்து எங்கே இருக்குது அப்படின்னா அங்கே வீரமலைக்காட்டில் இருக்குதுன்னு சொல்லியிருக்கிறாங்க. இதை தொகுத்தவர் யாருன்னு கேட்டிங்கன்னா சத்திக்கணல் தான். மொத முதல்னு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபதுக்கு மேலே இந்த அன்னமார் வரலாறை முத முதல்னு தொகுத்தா வழங்கினவர் சத்திக்கணல் ஐயா அவர்கள். அவர்களுக்கு மலரடி போற்றி மனசார வாழ்த்துக்களை நன்றிகளையும் சொல்லி, இப்போ எதுக்கு இந்த வீடியோ போடுறேன்னா, உலகத்திலேயே பார்த்தீங்கன்னா அன்னமார் சாமிகள் பரிவர்த்தனை தெய்வங்களாகத்தான் எல்லா கோயிலையும் வச்சுருப்பாங்க. உள்ளுக்குள்ள கருப்பராயன் இருப்பார், வெளியில் அன்னமார் சின்னனம் பெரியன் இருப்பாங்க, அருக்காணி தங்கம் இருப்பா. அதாவது தமிழ்நாட்டில் எல்லாம் வீரப்பூர் போனீங்கன்னாவே அங்கே மூலஸ்தானத்தில் யார் இருப்பாங்கன்னா பெரியகாண்டி அம்மன் இருப்பா. ஏலூர் கட்டியண்ணன் கோயில், மோளிப்புள்ளி அன்னம்மா கோயில், இது மாதிரி எல்லா கோயில்களையும் அம்மனைத்தான் பரிவர்த்தனை தெய்வங்களை, அதாவது மூல தெய்வமாகவும் அன்னமாரை வந்து பரிவாரண தெய்வங்களாக வச்சுருப்பாங்க. ஆனால் இங்கே பழனி பக்கத்தில் ஒரு அருமையான ஊர். அந்த ஊரில் வந்து தமிழகத்திலேயே மொத முதல்ல அங்கே அன்னமார் அமரப்பூண்டின்னு ஊர் பேர். அன்னமாரை மூலவராக வச்சு கும்பாபிஷேகம் பண்ணி வச்ச மொத ஊர் அமரப்பூண்டியில் தான். யாருக்கெல்லாம் வாய்ப்பு கிடைக்குதோ அந்த அமரப்பூண்டி கோயிலை போய் பார்த்துட்டு வாங்க. அங்கே விழா மலர்னு சொல்லி ஒன்று வெளியிட்டிருக்கிறாங்க. நம்ம கொங்கு வேளாளர் சமூகத்திலிருந்து அழிஞ்சு போன கூட்டத்திலிருந்து இன்றைக்கி நிலப்பில் இருக்கிற கூட்டத்து வரைக்கும், ஏன்னா அன்னமார் சாமிகள் மெயினாக குலதெய்வமாக கும்பிடுறது நம்ம கொங்கு வேளாளர்கள் தான். மருதநாடார்கள் கொங்கு நாடார்களும் கும்பிடுறாங்க. இன்னும் பலதரப்பட்ட மக்களுக்கு அன்னமார் சாமிகள் வந்து குலதெய்வமாக இருக்கிறாங்க. யார் குலதெய்வம்னா நம் குலம் காத்த தெய்வங்கள், அந்த அந்த வம்சம் உருவாக்குறதுக்கு யார் காரணமாக இருந்தாங்களோ அவங்கள தான் குலதெய்வம்னு சொல்கிறோம். அப்படி வருஷத்துக்கு ஒரு மட்டை நாள் அந்த அன்னமார் கோயில் வாசலை போய் முதிச்சுட்டு வரணும். எப்படின்னா ஆடி மாதம் ஆடி நோம்பி அன்னைக்கு அங்கே விசேஷமாக இருக்குது. அதே மாதிரி மாசி மாதம் பார்த்தீங்கன்னா ஆடி பெருக்கண்ணி விட்டா அடுத்து மாசியில் தான் மாசி திருவிழா, தேர் திருவிழா, பெரிய திருவிழா அது. அது சாம்புக மாடு மேலே போகிறத பார்க்குறக்கு அப்பப்பப்பப்பா கண்ணு கோடி வேணும். அப்படி மனுஷனாக பிறந்தவ தமிழகத்தில் இருக்கிறவ ஒரு முறை நாள் இந்த அன்னமார் கோயில் வாசலை போய் முதிச்சுட்டு வரணும். அங்கே ரெண்டு சமூகம் போகிறதுக்கு இது வரைக்கும் விருப்பப்படுறதில்லை. அங்கே தடை விதிக்கப்படுறதுன்னு சொல்கிறாங்க. அது எந்த அளவுக்கு மீன் நம்மளுக்கு தெரியாது. ஏன்னா எல்லாமே அன்னமார் கதைகள் பூரா வாய்வழி பாடல்கள் தான். அங்கே வேட்டுவ கவுண்டர்களுக்குமே பொன்வேலை ஆசாரிகளும் போகிறதில்ல. காரணம் என்னென்னா அன்னமார்களுக்கு அவங்களுக்கு ஆகாது, பகை சண்டைன்னு சொல்லி பல கதைகள் சொல்கிறாங்க. ஆனால் இன்னைக்கு வரைக்கும் அந்த மாடு போய் வரும்போது ஒரு வேட்டுவர் சமூகத்திலிருந்து அங்கே ஒரு இறப்பு விழுகிறதா கேள்விப்படுறோம். இந்த மாதிரி ஒரு நல்ல ஒரு கடவுள், நம்ம கேட்டதை கேட்டவர்களுக்கு கொடுக்கக்கூடிய கடவுளாக நம்ம அன்னமார் சாமி இருக்கிறாரு. அங்கே நான் எனக்கு குலதெய்வம் மோழிப்புலி அன்னமார், எங்கள் எங்கள் குலதெய்வத்தை எல்லாத்துலேயுமே கருப்பராயன் கன்னிமார் வச்சுருப்பாங்க. கன்னிமார் யாருன்னா ஏழு கன்னிகள், சப்த கன்னிகள்னு சொல்கிறாங்க. அந்த ஏழு கன்னிகளில் ஒரு கன்னி அருக்காணி தங்கம்னு சொல்கிறாங்க. அப்படி குளம் காத்த தெய்வம் நம் குலதெய்வம். சில பேர்த்துக்கு குலதெய்வமே தெரியாது எப்படின்னு. எப்படி குலதெய்வத்தை கண்டுபிடிக்கிறது அப்படின்னா, வீட்டு நிலவாசல் இருக்குது பாருங்க, அதுக்கு உள்ளுப்புறமா கஸ்தூரி மஞ்சள், அடுப்பு கறி, நெல், எலுமிச்சம்பழம், திருநீர் இது எல்லாம் கட்டி அதுக்கு முன்னால் தொங்குட்டு நாம் எந்த ஒரு சாணி புள்ளார் பிடிச்சி வச்சு என் குலதெய்வம் யார், என் குலதெய்வம் ஆறு அப்படின்னு சொல்லி நீங்கள் மனசார வேண்டிக்கிட்டீங்கன்னா, என் குலதெய்வத்தை கண்ணில் காட்டுன்னு வேண்டிக்கிட்டீங்கன்னா ஏழு வாரமோ பதினோரு வாரத்துக்குள்ளேயோ எதையோ செவிவழி செய்தியாகவும் இல்லை கனவுலையோ வந்து நான் இங்கே தான் இருக்கிறேன் அப்படின்னு சொல்லி உங்களுக்கு காட்டி கொடுத்துட்றதா சொல்கிறாங்க. உண்மையாலுமே குலதெய்வ வழிபாடு சிறுதெய்வ வழிபாடும்பாங்க. அந்த குலதெய்வம் சிறுதெய்வமாக இருக்குதுன்னு நினச்சிக்காதீங்க. அது மட சக்தி வேறு எந்த தெய்வத்துக்கும் இல்லை. அதனால் kulatheiva valipadu பண்ணுறது கோடி புண்ணியம். அது அன்னமார் சாமி கோயிலுக்கு போயிட்டு வர்றது மகா புண்ணியம். யாருக்கெல்லாம் முடியுமோ இன்றைக்கும் குறைஞ்சபட்சம் ஒரு அஞ்சாறு லட்சம் பேர் அந்த அன்னமார் கோயிலில் போய் மாசி மாதம் போய் பாருங்கள். அங்கே ஏகமாக ரத்த கலரியாகவே கிடக்கும். அந்த அளவுக்கு கிடா வெட்டாவு. அங்கே அன்னம் குத்துவாங்க. அன்னம்னா பன்னின்னு அர்த்தம். அந்த பன்னி குத்துறது அங்கே நடக்குது, மிக சிறப்பான முறையில் நடக்குது. எல்லோரும் போய் அன்னமாருடைய அருளை பெற்று வளமோடு நலமோடு வாழும்படி கேட்டுக்கிறேன். கூடிய விரைவில் அன்னமார் படுகளத்தை ஒரு பாகம் பாகமாக, ஏன்னா ஒட்டுக்கா போட்டோம்னா அது ஒன்றரை மணி நேரம் ஆகும். அது கேட்கறதுக்கு இன்றைக்கி யாருக்கும் நேரம் இல்லை. அதனால் பாகம் பாகமாக பிரித்து அன்னமார் படுகளத்தை எனக்கு தெரிஞ்சது, என் குருக்கிட்ட கற்றுக்கிட்டது நான் உங்களுக்கு போட்டு தரேன். பார்த்து எல்லாம் சந்தோஷமாக annanmar varalaru தெரிஞ்சுக்குங்க. அன்னமார் அடிகள் போற்றி போற்றி மகா போற்றி.